உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவழித்தலத்தை காப்பாற்றுவதற்கான தொடர் போராட்டத்தின் நீட்சியாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதன் முதலாக வடலூரில் 100 கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்த போது மகிழ்ச்சியடைந்த அனைவருமே அந்த சர்வதேச மையம் என்கிற கட்டுமானம் வடலூர் பெருவழித்தலத்திற்குள் தான் கட்டப்போகிறார்கள் என்பதை அறிந்த பிறகு அதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். காரணம் என்னவெனில், அந்த 106 ஏக்கர் என்று சொல்லக்கூடிய 80 காணி நிலம் பூமியினுடைய நெற்றி பொட்டு, பாரினுடைய திலகம் என்று குறிப்பிடுகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அந்த 106 ஏக்கர் பெருவெளியுமே அது தலம் என்று தான் குறிப்பிடுகிறார், பெருவெளி தலம் என்றே குறிப்பிடுகிறார். அந்த 106 ஏக்கர் பெருவெளி தலத்திற்கு அடையாளமாக, இறைவரால் அருளப்பட்ட அந்த இடத்திற்கு அடையாளமாகத்தான் அங்கே ஞானசபை ஒன்றை கட்டினேன் என்று கூறுகிறார். ஆக ஞானசபை என்பது அந்த 106 ஏக்கர் பெருவெளித்தலம் என்கிற கடலுக்கான கலங்கரை விளக்கம், அது கரைக்கான ஒரு விளக்கமாக, ஒரு எடுத்துக்காட்டாக, குறியீடாகத்தான் வைத்தேன் அப்படின்னு சொல்றார். முன்னதாக இறைவரை அடைவதற்கான ஜீவகாருண்யம் என்கிற அந்த சாவியை எடுத்துக்கொண்டுதான் மோட்ச வீட்டினுடைய திறவுகோலையை, மோட்ச வீட்டையை திறக்க முடியும் என்கிற அடிப்படையில் ஜீவகாருண்யத்தின் மூலமாகத்தான் இறைநிலையை அடைய முடியும், ஞானத்தை அடைய முடியும். அதிலும் குறிப்பாக சொல்கிறாங்க, இதுவரை எந்த யோகியரும் ஞானியரும் எந்த ஆன்மீகவாதிகளும் சொல்லாத ஒன்றை திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. இந்த ஜீவகாருண்யம் என்கிற இதை மட்டும் சரியாக நீங்கள் கடைபிடித்தால் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கிற 4 பாதைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் மோட்ச வீட்டினுடைய கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல முடியும் அப்படிங்கிறாங்க. இதுவரை எந்த ஞானியும் இவ்வளவு வெளிப்படையாக இதை பற்றி கூறியதில்லை. மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஆண்டு கணக்கில் தவம் இருக்கணும், ஊசி முனையில் தவம் இருக்கணும், ஒற்றைக்காலில் தவம் இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அப்படிப்பட்ட யோக சாதனங்கள், அப்படிப்பட்ட தவம், தியானம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஜீவகாருண்யம் ஒன்றை மட்டுமே கடைபிடித்தால் அதை ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்றே சொல்கிறார். ஆங்கிலத்தில் டிசிப்ளின் சொல்லுவோம். ஆக ஒரு ஜீவகாருண்யத்தை டிசிப்ளினாக, ஒழுக்கமாக வடிவமைத்தவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். இதற்கு அடையாளமாகவும் அதன் பொருட்டாகத்தான் அங்கே தர்மசாலையை நிறுவுகிறார். ஆக 80 காணி நிலம், அதற்கு முன்னதாக ஏற்கனவே சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் தொடங்கப்பட்டு விட்டது. சங்கத்தினுடைய அடுத்த கட்டமாக தர்மசாலையை தொடங்குகிறார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதற்கு பிறகுதான் 4 ஆண்டுகள் கழித்து தான் ஞானசபையை கட்டுறார். முன்னதாக தர்மசாலை கட்ட அவர்கள் முனைந்த போது சில திட்டங்கள் இருந்திருக்கின்றன. குறிப்பாக வேத பாடசாலை ஒன்று தொடங்க வேண்டும் என்றும், அதே போல சிறு சிறு கிளைச்சாலைகள் என்பது வந்து பார்த்திங்கன்னா திட்டத்தில் இல்லை. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தர்மசாலையினுடைய பத்திரிகைக்கு பின்புறமாகத்தான் இருக்கிறது. மற்றபடி கிளைச்சாலைகள் வந்து கட்டச் சொன்னதாக, வள்ளலார் கட்டச் சொன்னதாக எந்த இடத்திலும் சான்றுகள் கிடையாது. குறிப்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய நேரடி சீடரும் வள்ளல் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றை எல்லாம் அத்தனையும் பாடல் வடிவில் ஆவணப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய காரணப்பட்டு சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் தெள்ளத் தெளிவாக அதில் குறிப்பிட்டிருக்காரு. எந்த இடத்திலுமே கிளைச்சாலைகள் என்ற அந்த 7 சாலைகளை பற்றின குறிப்பே அவர் சொல்லலை. வேத பாடசாலையை மட்டும்தான் சொல்றார். வேத பாடசாலையும் அங்கே ஒரு விநாயகர் கோவிலும் சில தாபனங்கள் தாபிக்க முயற்சி செய்த போது அந்த வேத பாடசாலைக்கு ஆசிரியராக தொழுவூர் வேலாயுதம் அவர்களை நியமித்தாங்க. ஆனால் 1-2 மாதங்கள் கடந்த பின்னரும் கூட தொழுவூர் வேலாயுதம் அவர்களால் ஒரு பாடத்தை கூட திருக்குறளுக்கு கூட சரியாக விளக்கம் சொல்ல முடியாமல் அந்த பாடசாலை சரிவர நடக்கவில்லை என்று அந்த மாணவர்கள் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார்ட்ட வந்து முறையிடுறாங்க. அப்பொழுது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் எங்கே அந்த வாத்தியானை கூப்பிடு என்று தொழுவூர் வேலாயுதம் அவர்களை அழைத்து ஒரு விளக்கம் கூட இத்தனை நாட்களாகி உங்களால் சொல்ல முடியவில்லையா என்று கேட்டுவிட்டு வேத பாடசாலை இழுத்து மூடுங்கள், அவர்களுக்கு ஓதாமலே நாங்கள் கற்றுக் கொடுத்து விடுகிறோம் அப்படின்னு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்லியிருக்காங்க. இது சாமுக அவருடைய பாடலில் இருக்கிறது. ஆக இவர்கள் அந்த வேத பாடசாலை என்ற ஒன்றை மட்டுமே தொடங்கி அதை கூட சரிவர நடத்த தொழுவூர் வேலாயுதம் அவர்களாலே முடியல. தொழுவூர் வேலாயுத முதலியார் அவர்கள்தான் முழுக்க முழுக்க அந்த வள்ளலாருடைய பாடல்களை வந்து பகுத்து பிரித்து திருமுறைகளாக, திரு அருட்பாக்களாக 5-6 திருமுறைகளாக பிரித்தவரே அவர் தான். குறிப்பாக முதல் 4 திருமுறைகளை பிரித்தவரே அவர் தான். அப்படிப்பட்ட அவர்னாலேயே வேத பாடசாலையை நடத்த முடியல. அப்படி வள்ளல் பெருமானாருடைய உடன் இருந்த தமிழ் பேரறிஞரான தொழுவூர் வேலாயுதம் அவர்களாலேயே வேத பாடசாலையை நடத்த இயலவில்லை என்பதால் மூட சொல்லிட்டார். ஆக அத்தோடு வள்ளல் பெருமானார் தர்மசாலைக்கு பிறகு வேறு எந்த அமைப்பையும் வேறு எந்த நிறுவனத்தையும் உருவாக்குவதற்காக கூறவில்லை. சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து ஞானசபைக்கு தான் வராரு. அவர் ஞானசபை தான் கட்டுமானம் கட்டுறார். அதற்கு முன்னதாகவோ பின்னதாகவோ வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலையும் அந்த குறிப்பாக ஞானசபைக்குள்ளே எப்படி வந்து நீங்கள் பூசை செய்ய வேண்டும், எப்படி விளக்கேற்ற வேண்டும் என்றெல்லாம் அவர் வந்து ஒழுக்க விதிகளை கொடுத்திருக்கக்கூடிய திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் இது போன்ற கிளைச்சாலை கட்டுதல், இந்த வைத்தியசாலை கட்டுதல், அந்த சாலை கட்டுதல் என்பதற்கு எந்த குறிப்பையும் தரல. இருக்கின்ற ஒரே குறிப்பு இந்த தர்மசாலையினுடைய பத்திரிகைக்கு பின்புறமாக யாரோ ஒருத்தர் குறித்து வச்ச குறிப்பு, யாருனே தெரியலன்னு ஆ பாலகிருஷ்ண பிள்ளையே சொல்றாரு. யாரோ ஒரு அன்பர் குறித்து வைத்தது. அதை விஷய ஞானம் கருதி, விஷய ஒற்றுமை கருதி இங்கே நாம் பதிவு செய்கின்றோம், பதிவு செஞ்சு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். எனவே அது அவருடைய உத்தரவே அல்ல. இப்போ முதலில் வந்து சர்வதேச மையம் என்றார்கள், வடலூர்லன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு பெருவெளித்தளத்துக்குள்ளன்னு சொன்னாங்க. சரி, பெருவெளித்தளத்துக்குள்ள சர்வதேச மையம்னா என்ன கட்ட போறீங்கன்னு கேட்டால் அது வந்து சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய பன்னாட்டைச் சேர்ந்த மக்கள் எல்லாம் அங்கே வந்து சன்மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்கான இடம் என்றாங்க. அது பெருவெளித்தளத்துக்குள் தான் வைக்க வேண்டுமா? பெருவெளித்தளம் என்பது 106 ஏக்கரையும் தளம் என்று சொல்லியிருக்காங்க. எத்தனை ஆண்டு காலம் அங்கே வேறு எந்த கட்டுமானங்களும் கட்டப்படவில்லை. அதே போல வேளாண்மை செய்யக்கூடாது, குளம் வெட்டக்கூடாது என்றெல்லாம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தர்மசாலைக்கு வந்து தேவைப்பட்டால் அங்கேயே விவசாயம் செய்து அவரால் காய்கறி எடுத்திருக்க முடியும். ஆனாலும் கூட அவ்வாறு செய்யக்கூடாது, இருப்பவர்கள் இல்லாதவருக்கு தர வேண்டும். ஜீவகாருண்யம் என்கிற இந்த மோட்ச வீட்டினுடைய திறவுகோல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தர்மசாலையும் ஞானசபையும் இங்கே எதிர்காலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து ஒன்று கூடுவார்கள், கும்பலாக வந்து நிற்பார்கள் என்பதற்காகத்தான் அந்த பெருவெளித்தளத்தையும் காலியாகவே விட்டு வைத்திருந்தார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். ஆனால் இன்று வந்து அந்த இடம் காலியாக தான் இருக்குது. அதில் சர்வதேச மையம்னு ஒரு கட்டி விட்டு பில்டிங் கட்டி விட்டால் ஒரு நாளைக்கு 1000 பேர் வருவாங்க. திருப்பதி மாதிரி வரிசையாக போய் வந்து தரிசனம் பண்ண விட்டுட்டோம்னா நல்ல வசூலாகும், கல்லா கட்டலாம் என்கிற அந்த ஒரு சன்மார்க்கத்திற்கு நேர் எதிராக சன்மார்க்கத்தை முழுவதுமாக சிதைக்கக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை பெருவெளித்தளத்திற்குள் செய்யாதீர்கள், இதை நீங்கள் வேற எங்காவது போய் கட்டிக்கங்க அப்படிங்கிறத அவங்க கோரிக்கையாக அனைவருமே வைத்தோம். இது ஏதோ வந்து இன்று நீதிமன்றத்தில் மட்டுமே எழுப்பப்பட்ட கோரிக்கையாக பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அதுவல்ல. கிட்டத்தட்ட இப்படி ஒரு திட்டம் வந்தது உடனே 2023 செப்டம்பர் அக்டோபர் வாக்கிலேயே மனுக்கள் வந்து இது தொடர்பாக முதலமைச்சருக்கும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருக்கும் இந்து சமய அறநிலைத்துறையுடைய அதிகாரிகளுக்கும் அனுப்பப்பட்டது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 10ஆம் தேதி கடலூர் மஞ்சக்குப்பத்தில் அங்கு உள்ள ஒரு தர்மசாலையில் காலை முதல் மாலை வரை கிட்டத்தட்ட 500லேருந்து 700 பேர் சன்மார்க்கர்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் இருந்தாங்க. அன்னைக்கு
அரசே, தமிழக அரசே, சர்வதேச மையத்தை வேறெங்காவது வைத்துக் கொள். வள்ளல் தந்த பெருவெளியை சிறுவெளியாக மாற்றாதே. சன்மார்க்க இடத்தை பிடிக்காதே. சாதுக்கள் வாழ்க்கையை கெடுக்காதே. சன்மார்க்க இடத்தை பிடிக்காதே. சாதுக்கள் வாழ்க்கையை கெடுக்காதே. சன்மார்க்கத்தை அழிப்பதற்கு இப்படி ஒரு வஞ்சகமா? ஐந்தொழில் புரியும் நடராசர் அணுக்கள் அங்கே நடனமிடும் அண்ட சராசர பெருவெளியை சிறுவெளியாக மாற்றாதே, மாற்றாதே, மாற்றாதே. சன்மார்க்கத்தை மாற்றாதே.
அன்னைக்கு வந்து வெளியில் வந்து காவல்துறை கடுமையான கடுபிடிகள் விதித்து நீங்கள் எந்த போராட்டமெல்லாம் பண்ணக்கூடாது என்று விதித்து அவ்வாறு சொன்னாலும் கூட உள்ளே அமர்ந்து காலையிலிருந்து இரவு வரை உண்ணாமல் இருந்தார்கள். மாலையில் அவர்கள் எல்லாமே வந்து வரிசையாக வந்து நடைப்பயணம் சென்று கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து மனு கொடுத்துருக்காங்க.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, கருணை அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி,
தனிப்பெரும் கருணை அருட்பெரும்.
மக்கள் போராட்டம் என்பது அப்பொழுதே தொடங்கிவிட்டது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழ்நாட்டில் திமுக தவிர, அதில் திமுக, விசிக, மதிமுக, தேமுதிக இந்த கட்சிகள் தவிர மீதமுள்ள அனைத்து கட்சிகளுமே வந்து இதற்கு வந்து பெருவெளிக்குள் கட்டாதீர்கள், வேறு இடத்தில் கட்டுங்க அப்படின்னு அறிக்கையை விட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கார் இல்லைங்களா, தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மிக காட்டமான அறிக்கை விட்டதோடு மேடையிலேயே வந்து ஒரு தடவை பேசியிருக்கார், பெருவெளி தளத்துக்குள்ளே கட்டாதீங்கன்னு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கிட்டத்தட்ட 3-4 அறிக்கை விட்டு அது இல்லாமல் அவர்கள் போராட்டத்திலும் களப்போராட்டத்திலும் கலந்துக்கிட்டாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து மிக காட்டமான அறிக்கை வெளியிட்டு இது முழுவதுமாக பெருவெளித்தளத்தை நோக்கி வரக்கூடிய கூட்டத்தை குறைத்து சன்மார்க்கத்தை சிதைக்கக்கூடிய செயல் என்றே கண்டன அறிக்கை விட்டாங்க. அதற்கு பிறகு பாமக ஒரு பெரும் போராட்டம் குறிப்பாக அடிக்கல் நாட்டிய போது அன்று நடத்தியது.
இந்த சன்மார்க்க சங்கத்தில் வடலூர் பெருவெளிக்குள் எவ்விதமான அத்துமீறலையும் கூடாது என்று கடந்த 1.5 ஆண்டு காலமாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் போர்க்கொடி உயர்த்தியிருந்த போது இதற்கு அரசியல் கட்சியிடமிருந்து எங்களுக்கு வெகுவான பாராட்டையும் வெகுவான ஆதரவையும் நல்கிய ஒரே கட்சியாக, முதன்மை கட்சியாக நாங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை பார்க்கின்றோம். இது மட்டுமல்லாமல் கடந்த மாதம் இதே 17ஆம் தேதி மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்த அறிக்கை என்பது வள்ளலார் இன்றைக்கு இருந்து சன்மார்க்கத்தை வழிநடத்தினால் எந்த மாதிரியான அறிக்கை இருக்குமோ அதை விட ஒரு சிறப்பான அறிக்கையை, உயிரோட்டமான அறிக்கையை வழங்கினார். ஐயா இங்கே வீர முழக்கமிட்ட ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இங்க இந்த வரிசையில நிற்கக்கூடிய, வெயில நிற்கக்கூடிய பாட்டாளி சொந்தங்கள் அத்தனை பேருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஒரு ஆதாரபூர்வமான உண்மையை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்றோம். இந்த வடலூர் பெருவெளிக்கு இடம் கொடுத்தது அனைத்தும் நம்முடைய பாட்டாளி சொந்தங்கள். ஆவணம் கிட்டத்தட்ட 39 பேர் இடம் கொடுத்திருக்கிறாங்க. 2/2/1867 ஆண்டு இடம் கொடுத்து 150 வருஷம் ஆகுது. யார் யாரெல்லாம் இடம் கொடுத்தாங்க, எவ்வளவு இடம் கொடுத்தாங்க, யாரு பேரு, அவங்களுடைய ஊர் என்ன, அவங்களுடைய சாதி பட்டம் என்ன, கையெழுத்து போட்டாங்களா கை நாட்டு போட்டாங்களா, அத்தனை விவரம் இருக்குது. 80 காணி நிலம் இது பார்வதிபுரம் சப் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல 2/2/1867 ஆண்டு சனிக்கிழமை அன்னைக்கு இது நடந்திருக்கு. வெள்ளக்கார ஆட்சி காலத்துல சனிக்கிழமையும் பத்திரப்பதிவு நடந்திருக்குங்கிறதுக்கு சாட்சி இந்த இடம் பாட்டாளி சொந்தங்களுடைய இடம். அதனுடைய மரபு வழி தொடர்ச்சியாக இன்றைக்கு நீங்கள் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய முப்பாட்டினாரும் முப்பாட்டிகளும் கொடுத்த இடம் தான் வள்ளலாருக்கான இடம். அந்த இடத்துக்கும் தமிழக அரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. உங்க வீட்டு சொத்தை மீட்க வந்தது போன்ற ஒரு உணர்ச்சி பெருக்கோடு இங்கு கூடியிருக்கிறீர்கள். சன்மார்க்க சங்கம் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறது. மருத்துவர் ஐயாவுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நாங்கள் சொல்கின்றோம்.
அது வந்து அனைத்து நாளிதழ்களும் வந்தது, ஊடகங்களிலும் வந்தது. அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், அன்பர்கள் அவங்க வந்து போராட்டம் பண்ணாங்க. அதே போல் அறிக்கை வெளியிட்டது வந்து பார்த்தீங்கன்னா TTV Dinakaran அவர்கள் வெளியிட்டாங்க, பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் சம்பத் வெளியிட்டிருந்தார். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பெயர் குறிப்பிட அவ்வளோ பேரும் தற்பொழுது உடனடியாக நாம் நினைவுக்கு வராவிட்டாலும் கூட தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான அத்தனை அரசியல் இயக்கங்களுமே அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்டு உள்ளே கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் வந்து பார்த்திங்கன்னா கடலூரில் வந்து ஆர்ப்பாட்டம் கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வள்ளலார் பணியகத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வாயிலாகவும் தெரிந்து கொண்டு இங்கே விடிய விடிய தென்காசியிலிருந்தும் சென்னையில்.
குறியீடு குறியீடு வடலூர் பெருவெளி என்பது பார்வதிபுரம் மக்களிடம் நிலம் பெற்று இடம் பெற்று வள்ளல் பெருமான் நிறுவிய சத்திய ஞான அருட்சபையின் ஒருங்கிணைந்த வளாகமே வடலூர் பெருவெளி. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, சிதைக்காதே, சிதைக்காதே, பெருவெளியை சிதைக்காதே. மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், பெருவெளியை மீட்டெடுப்போம்.
அதற்கு பிறகு அவர்கள் தமிழ் தேசிய பேரியக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடலூர் ஞானசபைக்கு எதிரேயே வந்து ஆர்ப்பாட்டமும் சாலை மறியலும் செய்தார்கள். அதற்கு பிறகு பார்வதிபுரம் மக்கள் அந்த பள்ளங்களுக்குள் அமர்ந்து கொண்டு எங்கள் மீது மண்ணை மூடிவிட்டு இதன் மேல் நீங்கள் வந்து சர்வதேச மையம் கட்டுங்கள் என்று போராட்டம் செய்தார்கள். இதெல்லாம் விட ஆங்காங்கே வந்து மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டங்களும் எதிர்ப்பு குரல்களும் கொடுத்து கொண்டு தான் இருந்தார்கள். இந்த பெருவெளித்தளத்தை காக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் வந்து எடுத்துடனே நேராக வந்து நீதிமன்றத்திற்கு யாருமே நம்ம போகல. முதல்ல உரிய அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் மனுக்கள் கொடுக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான மனுக்கள், 1-2 மனு அல்ல, நூற்றுக்கணக்கான மனுக்கள் கொடுக்கப்பட்டன. அதற்கு பலன் இல்லை என்கிற போதுதான் ஜனவரி 10ஆம் தேதி முதல் போராட்டமாக உண்ணாநிலை போராட்டம், அதே போல நடைப்பயணம் நடைபெற்றது. அதற்கு பிறகு ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல்கள் நடைபெற்றன. அதே போல குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மறியலை கூட ஒரு பக்கம் இவர்கள் அடிக்கல் நாட்டுவது, சென்னையில் அமர்ந்து கொண்டு முதலமைச்சர் வந்து சுவிட்சு தட்டி அங்கே வந்து அடிக்கல் நாட்டுறாரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறது. நடுவே வஜ்ரா வாகனங்களும் அதிரடிப்படையும் வைத்து அந்த சமரச சுத்த சன்மார்க்கத்தினுடைய ஒட்டுமொத்தமான அந்த பொருளையே சிதைக்கும் வகையில் தமிழ்நாடு அரசு அவ்வளோ பிடிவாதமாக நடந்து கொண்டது, முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது அப்படிங்கிறது ஒரு ஊரறிந்த உலகறிந்த ஒன்றாக இருக்கிறது. இப்படி தொடர் போராட்டங்களுக்கு பிறகுதான் இதில் எந்த விதமான ஒரு தமிழ்நாடு அரசை பொறுத்தவரையிலும் அவர்கள் இதை வந்து செவிமடுக்கவே அவர்கள் வந்து தயாராக இல்லை. என்னாலும் நாங்கள் கட்டித்தான் தீர்வோம் என்று பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் வந்து தொடர்ந்து பல இடங்களில் வெளிப்படையாக சொல்லியிருக்கார், நீ என்ன போராட்டம் பண்ணாலும் எங்களுக்கு அதெல்லாம் பற்றி கவலை இல்லை, நாங்கள் கட்டி தான் தீர்வோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தெய்வத்தமிழ் பேரவையைச் சேர்ந்த சில ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் நேரில் அழைத்தே அவர் என்ன சொல்லியிருக்காரு சேகர் பாபு, இதான் நாங்கள் கட்ட போகிறோம் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லும்போது, இவர்கள் இப்படி செய்யக்கூடாதுங்க அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லும்போது, நீங்கள் அந்த ஆலோசனை சொல்கிறதுக்கெல்லாம் உங்களை அங்கே வர சொல்லல, நீங்கள் ஏதோ தமிழ் சார்ந்து பேசிகிட்டு இருக்கிறீங்க, கோயில்களுக்கெல்லாம் பாடுபட்டு இருக்கிறீங்க, உங்களை கூப்பிட்டு காட்டணுங்கிறதுக்காக காமிச்சோம் அப்படின்னு சேகர் பாபு ஐயா சொன்னாங்க. ஆக இப்படி தொடக்கத்திலிருந்தே நாங்கள் செய்வதைத்தான் செய்வோம், யார் எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது என்கிற அடிப்படையிலும் எந்த டிரான்ஸ்பரன்சி வெளிப்படைத்தன்மையுமே இல்லாமல் இருந்தது. இன்று வரையிலும் நீதிமன்றத்தில் கூட எது சர்வதேச மையம் என்பதற்கு இவர்கள் இதுவரை எந்த விளக்கமாவது கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் நாம் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணையினுடைய போக்குகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். 3.18 ஏக்கர் அதாங்க சர்வதேச மையன்றாங்க. 3.18 ஏக்கர் சர்வதேச மையத்திற்கு எதற்காக 100 கோடி ரூபாய் என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அதன் பிறகு சர்வதேச மையம் என்பது உள்ளதான் கட்டணம் அவசியம் இல்லை, எங்கு வேண்டுமானாலும் கட்டிக்கொள்ளலாம் என்று இப்படியெல்லாம் வந்து எதிர்ப்பு கிளம்பியதற்கு பிறகு அந்த என்ன பண்ணாங்க, பெருவழித்தளம் இருக்கக்கூடிய மொத்தம் 106 ஏக்கரில் தற்போது 71 ஏக்கர் தான் இந்து சமய அறநிலையத்துறை கையிலேயே இருக்குது. அங்கே தான் ஞான சபை இருக்குது. அதை விட்டுட்டு என்னன்னா இது பிரச்சனை வந்துடும் போலன்னு சைட் பி என்று 1 கிலோமீட்டர் தள்ளி அந்த டெப்போ ஒரு அரை கிலோமீட்டர் தாண்டினோடனே அந்த பேருந்துடைய கிடங்கு இருக்கிறது மேட்டுக்குப்பம் போகிற வழியில், அங்கே ஒரு 10.44 ஏக்கர் நிலம் இருக்கிறது. அது வள்ளல் பெருமானாருக்கு சொந்தம் தான், அரசுக்கு சொந்தமானது அல்ல.
இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலம் அல்ல. திருவருட்பிரகாசர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெயரில் இருக்கக்கூடிய பட்டா நிலங்கள் இவை எல்லாமே. ஸோ அங்கே நாங்கள் வந்து கட்டுறோம் அப்படின்னு சொல்லி போனாலும் கூட இப்போ என்ன சொல்கிறாங்க, அங்கேயே நாங்கள் வந்து முதியோர் இல்லம் கட்டுகிறோம், தங்குமிடம் கட்டுகிறோம், வைத்தியசாலை கட்டுகிறோம், VIP சூட்டு கட்டுகிறோம் என்கிறார்கள். சரி, அப்போ சர்வதேச மையத்தை எங்கே கட்டுவீங்க? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை நீதிமன்றமாவது நம்ம கேட்கும் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் நமக்கு பேரதிர்ச்சி தான் காத்திருந்தது. என்ன காரணம்னா 10.44 ஏக்கர் அங்கே நிலம் இருக்குன்றாங்க. சரி, ஒரு பேச்சுக்காக வாதத்திற்காகவே நான் வைத்து கொண்டாலும் கூட பெருவெளித்தளத்துக்குள்ளே கட்டக்கூடாது, ஏன் அங்கே கட்டினா என்ன அப்படின்னு நீதிபதியே கேட்குறாங்க, மற்றவங்களும் கேட்குறாங்க இல்லையா? அப்போ நம்ம கேள்வி என்னென்னா, நேற்று வழக்கறிஞர் வந்து சுரேஷ், மனுதார் வழக்கறிஞர் சுரேஷ் அந்த கேள்வி கேட்டாங்க. ஓ, அப்படின்னா அவங்க சைட் பிக்கு போகிறாங்கன்னா சைட் ஏவை வந்து அவங்க விட்டுட்டாங்களா, எல்லாத்தையும் அங்கேயே கட்டிடுவாங்களா என்கிற கேள்வியை கேட்டார். இது நியாயமான கேள்வி என்று நீதிபதி அவர்களும் சொன்னார்கள். ஆனால் அரசு தரப்பில் இல்லை இல்லை அங்கேயும் கட்டுவோம் இங்கேயும் கட்டுவோன்றாங்க. அப்போ சர்வதேச மையம்னா என்ன? 3.18 ஏக்கர் மட்டும்தான் சர்வதேச மையம் என்றால் 10.44 இடத்துல கட்ட முடியாதா? 3 சர்வதேச மையம் கட்டலாமே 10.44 ஏக்கர் நிலத்தில். ஏன் அதை அங்கே போய் கட்ட மாட்டேன்றாங்க, இங்கேயே தான் கட்டுவோம் என்று சொல்வதற்கான காரணம் என்ன? அதே போல மீண்டும் மீண்டும் வந்து ஜோதி தரிசனம் தடைபடும் என்பதற்காகத்தான் அங்கே கட்டுமானம் கட்ட வேண்டாம் என்று சொல்வதாகவே தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவறான புரிதல் ஏற்பட்டிருப்பதாகவே நாம் கருதுகிறோம். பெருவழித்தலம் 106 ஏக்கரும் பெருவழித்தலம் தான், அதுக்குள்ள எந்த கட்டுமானம் கட்டக்கூடாது என்பதுதான் வள்ளலாருடைய உத்தரவு. குளம் வெட்டிய போது குளத்தை மூட சொல்லியிருக்கார், விவசாயம் செய்ய வேண்டாம் இருக்கார், தங்குமிடம் கட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் அங்கே ஒரு விழிப்புணர்வு இல்லை. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதையெல்லாம் எடுத்து சொல்வதற்கு அவர்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் இருந்திருக்கிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய தலைமுறை நாங்கள் எங்களை போன்றவர்கள் கூர்ந்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் இத்தனை குளறுபடிகள் அங்கே இருப்பதை பார்த்து நம்ம வந்து தொடர்ந்து போராட்டத்தை முன்வைக்கிறோம், நீதிமன்றத்திற்கு போகிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஏற்கனவே தண்ணீர் மேல்நிலை தொட்டி ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. தண்ணீர் மேல்நிலை தொட்டி என்பது நகராட்சி இடத்துல கட்டப்பட வேண்டியது. அவர்கள் வடலூருக்கெல்லாம் தண்ணீர் வந்து வழங்குவதற்காக வள்ளலாருடைய பட்டா நிலத்தில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நீர்நிலை தொட்டி கட்டி வச்சிட்டாங்க. அதை யாரும் அதை எதிர்க்காமல் இருந்திருக்கிறார்கள் அந்த ஊர் மக்களும், அதே போல சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்தவர்களும். இதனால் இப்போ என்ன ஆயிருக்கு, இன்னொரு மேல்நிலை தொட்டிக்கு வந்து இப்போ அமைச்சர் பன்னீர்செல்வம் அடிக்கல் நாட்டிட்டு போயிட்டார். ஆக அதை ஒரு புறம்போக்கு நிலம் போல அதை வந்து கையாண்டு கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசும் அந்த நகராட்சி துறையும். இதுதான் இப்போ பிரச்சனை. இப்போ சைட் பியில் வந்து இவங்க கட்ட சொன்னால் சைட் பியில் வந்து முதியோர் இல்லம் கட்ட சொல்லி வள்ளலார் எந்த இடத்துல சொல்லியிருக்கார்? முதியோர்களை பாதுகாக்க வேண்டும் சொல்லியிருக்கார். அப்படி இருந்ததுன்னா அதை நீங்கள் வெளியில் கட்டலாம் அப்படிங்கிறது அது கூட இரண்டாவது பார்வையாக பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது என்ன அவசியம் வந்துவிட்டது? வைத்தியசாலைக்கு என்ன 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 தேவை வந்துவிட்டது? என்ன மருத்துவமனையே இல்லையா வடலூரில்? இல்லை வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்கள் நாளை வந்து பன்னாட்டு சன்மார்க்கத்தவர்களெல்லாம் சன்மார்க்கிகளெல்லாம் அங்கே ஓடி வந்து நேராக அந்த வைத்தியசாலையில் தான் போய் வைத்தியம் பண்ண போகிறாங்களா? இதற்கெல்லாம் ஏன் என்ற கேள்வியை நம்ம கேட்காம அரசாங்கம் பண்ணுதுங்க பண்ணிட்டு போகுதுன்னு சொன்னால் என்ன ஒரு அடிப்படையில் வந்து ஒரு புரிதல் இருக்கிறது என்கிற கேள்வி நமக்கு எழுகிறது. அதே போல் வந்து பொதுமக்கள் தெரியாமலாம் இல்லைங்க. எந்த பிரச்சனைக்கு தான் பொதுமக்கள் நேரடியாக வந்திருக்காங்க?
அது யாராவது இது பிரச்சனையா, உங்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை என்று பொதுமக்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டிய நிலைமையில தமிழ்நாடு வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் அப்படி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். வாக்குகளுக்கு பணமும் வாக்குகளுக்கு சாராயமும் கோட்டரும் கோழி பிரியாணியும் கொலுசும் தங்க நகையும் கொடுத்து இங்கே மயக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை அவர்களுக்கு வந்து இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, லஞ்சம் என்று இதை நீங்கள் வாங்குவது லஞ்சம் என்று சொல்வதற்கே நாம் மிகப்பெரிய பாடம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கே இன்னும் சரியாக புரியாத சன்மார்க்கத்தினுடைய நெறிமுறைகள், சங்கம் என்றால் என்ன, சாலை என்றால் என்ன, அதே போல ஞான சபை என்றால் என்ன என்பதை பற்றி 106 ஏக்கரை பற்றி ஒரு அந்த பல சன்மார்க்கர்களுக்கே தெரியாமல் இருக்குது. மனு போட்ட தமிழ்வேங்கை ஐயா அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மனுவில் ஒரு பிழை செய்திருக்கார். பி சைடில் வேணால் நீங்கள் கட்டிட்டு போங்க, எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னு அவர் சொல்லியிருக்கார். அவர் அது ஒரு தனிப்பட்ட ஒரு அவருடைய முடிவு. இப்போ இதே வந்து அரசாங்கம் எந்த அடிப்படையில் செய்யுதுன்னா, படப்பை பாலகிருஷ்ணன் தலைமைச் சங்கத்தில் இருந்தபோது அவர் ஒரு கடிதம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எழுதுறாரு. அதில் இந்த கோரிக்கைகள் எல்லாம் இருக்கிறது, அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது அரசாங்கம் செயல்படுகிறது என்று இந்த அரசு தரப்பைச் சேர்ந்த சன்மார்க்கர் சொல்றாங்க. அதே கடிதத்தில் கடைசியில் படப்பை பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்காரு, இந்து சமய அறநிலையத்துறைக்கு இங்கே வந்து முதல்ல உரிமையே கிடையாது, முதல்ல இந்து சமய அறநிலையத்துறை இந்த இடத்தை விட்டு வெளியேறி சன்மார்க்க சங்கத்தவரிடம் ஒட்டுமொத்தமான அமைப்புகளையும் கொடுக்க வேண்டும் சொல்லியிருக்கார். ஏன் அதை மட்டும் விட்டுட்டு இவர்களுக்கு சாதகமான அந்த 300 கழிப்பறைகள், தங்குமிடம், அந்த கிளைச்சாலைகள் என்பதெல்லாம் எடுத்துக்கொள்கிறார்கள்? அன்னம் பாலையும் தண்ணீரையும் பிரித்தெடுப்பதை போல இந்து சமய அறநிலையத்துறை அதை மட்டும் எடுத்துக்கொள்கிறது. இந்து சமய அறநிலையத்துறைக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது, வெளியே கிளம்புங்கள் என்று அதே கடிதத்தில் படப்பை பாலகிருஷ்ணன் சொல்லியிருக்கார். அதை இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. ஆக இவ்வளவு மெனக்கெட வேண்டிய அவசியம் தமிழ்நாடு அரசுக்கும் இந்து சமய அறநிலையத்துறைக்கும் வள்ளலாருடைய இடத்தில் என்ன வந்தது? வள்ளலாருடைய இடம் ஒரு பட்டா நிலம். அது சன்மார்க்கம் என்பது தனி நெறி. சாதி, மத, சமய, குலம், கோத்திரம், வருணம், ஆசிரமம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட அந்த சன்மார்க்கம் அது. அங்கே எதற்கு இந்து சமய அறநிலையத்துறை? ஆக இந்து சமய அறநிலையத்துறை எல்லாவற்றையும் சமயமாகத்தான் பார்க்கும், மதமாகத்தான் பார்க்கும். அங்கே சமயமும் கிடையாது, மதமும் கிடையாது, சன்மார்க்கம் அது. அவர்களுக்கு இது அந்த சன்மார்க்கத்தினுடைய எந்த அடிப்படையும் தெரியாத காரணத்தினால தான் அங்கே வந்து நாங்கள் வந்து ஆடம்பர கட்டடங்களை கொண்டு போய் உள்ளே கட்டுறோம். முகப்பு மட்டுமே 7 கோடி ரூபாய்க்கு முன் மண்டபம், உள்ளே 80 அடி சாலை, போயிட்டு வர்றதுக்கு 80 அடி சாலை, மார்பிள் ஃபினிஷிங் மண்டபங்கள் போட்டு அந்த பெருவெளித்தலத்தையே நாங்கள் ஆடம்பரமாக தாஜ்மஹால் போல அதை ஒரு சுற்றுலாத்தலம் போல மாற்றப் போகிறோம். அப்போ தான் வந்து வெளிநாட்டிலிருந்தெல்லாம் வருவாங்கன்னா சன்மார்க்கமாது. ஏழை எளிய மக்களுக்கு அடுத்த வேளை உணவில்லாதவனுக்கு பசி என்கிற அந்த பசி பிணியை போக்குவதற்கான ஒரு இடம் தான் வந்து தர்மசாலை. அங்கே ஆடம்பர கட்டடங்களை கொண்டு போய் கட்டிட்டாங்கன்னா ஏழை எளிய மக்கள் எப்படி கால் வைப்பாங்க உள்ள, தெரிய வேண்டாமா இது? ரெண்டாவது, எளிமையின் அடையாளம் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தனக்கென்று ஒரு குடிசை கூட அந்த இடத்துல கட்டிக்க கிடையாது. அப்படிப்பட்டவர் வந்து அந்த இடத்துல விஐபி சூட்டை கொண்டு போய் கட்டுறேன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு விஐபி சூட்டு? அது அங்கே தான் கட்டணுமா? சர்வதேச மையம் அங்கே தான் கட்டணும் எதா இருக்கா?
அப்ப சன்மார்க்கத்தை சிதைப்பதற்கான ஒட்டுமொத்தமான செயல்பாடுகள் இருக்கும் பொழுது இங்கே மேலோட்டமாக அரசாங்கம் விரும்புகிறது, அரசாங்கம் செய்கிறது. எத்தனை ஆண்டு காலம் லட்சக்கணக்கான மக்கள் வந்துட்டு போறாங்க, ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடந்ததில்லை. என்ன காரணம்னா அனைவருக்குமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் மீதும் அதே போல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மீது அளவு கடந்த அன்பும் அவர் மரியாதையும் உண்டு, அந்த நம்பிக்கை உண்டு. அவர்கள் தான் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கை இருக்கு. இன்றும் கூட அந்த பெருவெளித்தலத்தில் இவ்வளவு சுலபமாக அவர்கள் எந்த கட்டுமானத்தையும் கட்ட முடியாதவாறு தடை வருகிறது என்றால் இதுவும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய அருளின் தான் காரணமே தவிர மனிதர்களால் அல்ல. ஆக இது எல்லாம் எதுவுமே நம்ம வந்து நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் சன்மார்க்க சங்கத்தைச் சேர்ந்த சன்மார்க்கர்களாக இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு நுட்பமான சில வந்து விவரங்கள் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த நுட்பமான விவரங்கள் என்றால் வள்ளல் பெருமானார் தன்னுடைய ஆவணங்களிலும் அவருடைய சீடரான சாமு கந்தசாமி பிள்ளை அவர்களுடைய ஆவணங்களிலும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதுதான் நமக்கு ஆவணம். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் 106 ஏக்கர் நிலத்தில் மட்டுமல்ல, வள்ளலார் சொந்தமான எந்த இடத்திலுமே இதற்கு வள்ளலாருடைய சன்மார்க்கத்திற்கு எதிரான ஒவ்வாத தொடர்பில்லாத எதையுமே பண்ணக்கூடாது. அதுதான் அடிப்படை. நீங்கள் கூட்டம் வருகிறது கூட்டம் வருகிறதுன்னா இத்தனை லட்சக்கணக்கான கூட்ட மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. அத்தனை தர்மசாலையிலே சோறு போடுறாங்க கிடையாது. அன்று வந்து பார்த்தீங்கன்னா வடலூர் ஒட்டுமொத்த வடலூர் முழுவதுமே வந்து நூற்றுக்கணக்கான வண்டிகளில், மாட்டு வண்டிகளில், லாரிகளில், சிறு சிறு வேன்களில் கொண்டு வந்து உணவை மக்கள் வாரி வாரி கொடுத்துட்டே இருப்பாங்க. அத்தனை லட்சம் பேருக்கு உணவு தர்மசாலையில் இவங்க 2000 பேருக்கு மேலே உணவே போடுறது முடியாது. அந்த அளவுக்கு தான் கெப்பாசிட்டி இருக்குது. ஆக அப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேர் கொண்டு வந்து கொடுக்கணும். தர்மசாலையே உணவை உற்பத்தி செய்து சொந்த காசை போட்டு கொடுக்கக்கூடாது. அது தர்மசாலையினுடைய வந்து அதனுடைய கொள்கைக்கே விரோதமானது. இல்லாதவர்கள் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கணும். அதுதான் வந்து ஆண்டுக்கு ஆண்டு தைப்பூசத்தன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்போ கடந்த தைப்பூசத்தனே அதை நிறுத்திட்டாங்க. நாங்கள் தர்மசாலையை விரிவுபடுத்தி கட்டி நாங்களே அரசாங்கத்தை டெபாசிட் பண்ணி அந்த காசிலிருந்து எடுத்து கொடுக்குறோன்றாங்க. அதனால் எந்த பலனுமே கிடையாது. ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று சொல்கிற எல்லா ஜீவகாருண்யம் தான் சாவிகளை மக்களிடமிருந்து பிடுங்கக்கூடிய வேலையைத்தான் இந்த இந்து சமய அறநிலையத்துறை செய்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் என்னிடம் இருக்கிற பொருள் இருக்கிறது, இதை நான் உணவாக இன்னொருத்தர் கொடுக்கிறேன், அடுத்தவன் பசியாற்றுகிறேன் என்று ஒருவனை தடுப்பதே மிகப்பெரிய பாவம். மிகப்பெரிய பாவச் செயலை வந்து இந்து சமய அறநிலையத்துறையும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்காவது நீங்கள் உணவு கொடுப்பதை உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் குழந்தைகளோ உங்கள் தாய் தந்தையரோ தடுத்தாலும் கூட நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதற்குண்டான பலன் உங்களுக்கு வந்து சேரும், தடுப்பவர்களுக்கான விளைவுகள் சென்று சேரும் சொல்லியிருக்கார். இப்ப தர்மசாலையில் இவர்கள் தடுக்கிறார்கள். தர்மசாலையினுடைய கொள்கை சித்தாந்தத்தை தடுத்து ஏழை எளிய மக்களுக்கு பசித்த பசிப்பிணி போக்கக்கூடிய அந்த வள்ளல் பெருமானார் சொன்ன முறையை சிதைக்கிறார்கள். இந்த பாவம் யாருக்கு சேரும்? இந்து சமய அறநிலையத்துறையுடைய அமைச்சருக்கும் நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சருக்கு தான் போய் சேரும். அதே போல ஞானசபை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அது 106 ஏக்கர் பெருவெளித்தலத்தையும் குறிக்கக்கூடிய சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனி அருட் பெருவெளி தலத்தெழும் சுடரேண்டர்.
அப்ப தைப்பூசத்தன்று சூரிய சந்திரன் வானத்துல ரெண்டுமே கண்ணுக்கு தெரியும். எதிரே வந்து சுடர் தோன்றும், அருட்பெருஞ்சோதி என்கிற சுடர் தோன்றும். அந்த முச்சுடரையும் வந்து பார்க்கக்கூடிய இடம்தான் பெருவெளி தலம் என்றே சொல்றாங்க. 106 ஏக்கர் தலம். ஆக இதுல வந்து எதுக்காக வந்து எது சர்வதேச மையம்னு இது வரைக்கும் சொல்ல முடியல. இந்து சமய அறநிலையத்தினால 3.18 ஏக்கர் தான் கட்டுறான்றாங்க. அப்புறம் எதுக்கு வந்து மருத்துவமனை எது கட்டுறாங்க? அப்புறம் வந்து சித்த மருத்துவமனை எதுக்கு அங்கே கட்டுறாங்க? ஏன் சித்த மருத்துவமனை இல்லையா? அதே போல் விஐபி சூட்டதுக்கு இதெல்லாம் வேறு இடத்துல நீங்கள் வந்து 3.18 ஏக்கர் தானே, வெளியே எங்காவது போய் அரசனுடைய புறமுக நிலத்தில் கட்டிட்டு போங்க. இருக்கக்கூடிய மேல்நிலை தொட்டியே உள்ளே இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா அது வள்ளலாருடைய பட்டா இடம், அது நகராட்சி எப்படி வந்து உள்ள கட்டடம் கட்டலாம்? அப்போ அது வந்து அவருக்கு என்ன இந்து சமய அறநிலையத்துறை இடம் தானே என்கிற அடிப்படையில் இவர்கள் மேல்நிலை தொட்டியாக கட்டிட்டு இருக்காங்க. நாளைக்கு பஸ் ஸ்டாண்ட் கொண்டு வந்துருவாங்க. இன்னும் கொஞ்ச காலம் போனால் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் கடை கூட பெருவெளித்தளத்துக்குள்ளேயே உள்ள ஓப்பன் பண்ணிடலாம். எலிட் பார், இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய பார் ஓப்பன் பண்ணால் ஆச்சரியப்படுறதில்லை. ஏன்னால் அது அரசு நிறுவனம் தானே. ஆக இவற்றையெல்லாம் கேள்விக்குள்ளாக்குகிறோம் நாம். இதுதான் இருக்கக்கூடிய அடிப்படை இருக்கக்கூடியது. எனவே மக்கள் விழிப்புணர்வு பெற்று, குறிப்பாக சன்மார்க்க சங்கத்தவர்கள் இனியும் மயங்கி இருக்காமல், இதற்கு பிறகு உங்களை 106 ஏக்கர் பெருவெளி தளத்தை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியல, நீங்கள் வந்து எதையும் இத்தனை ஆண்டு காலம் எல்லாத்தையும் கவனிக்காமல் விட்டுட்டீங்க. இந்த தலைமுறை நாங்கள் வந்து நாங்கள் கேள்வி கேட்கிறோம், நாங்கள் வந்து அதை உரிமையை மீட்டெடுக்கணும்னு சொல்கிறோம். இது நாங்களாக செய்யவில்லை. நான் உரைத்த வார்த்தைகள் எல்லாம் நாயகன் உரைத்த வார்த்தைகள் என்று வள்ளல் பெருமானார் வந்து திருவருட்பிரகாச அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை குறிப்பிடுவதைப் போல நாங்கள் பேசக்கூடியது செயல்படக்கூடியது எல்லாமே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தான் செய்கிறார், பேசுகிறார், எழுதுகிறார், செயல்பட செய்கிறாரே தவிர நாங்கள் ஒரு கருவிதான். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.